உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகி செல்லும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையிலே 12 கிலோமீட்டர் மேற்கே அமைந்துள்ள கிராமம் தீவனூர். அந்த கிராமத்தில் உள்ள பொய்யாமொழி பிள்ளையார் கோவிலிலே திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாய் பிறக்கும் என்பது அங்கு உள்ளவர்களின் நம்பிக்கை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே அற்புதங்கள், அதிசயங்கள் வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/1/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 25வது நாள். இன்றைய விசேஷம் கிருத்திகை விரதம். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கண்ணன் திருக்காட்சி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், நாச்சியார் திருகோலம் மோகன அவதாரம், சிதம்பரம் நடராஜர் பவனி, திருப்போர் முருகன் பாலபிஷேகம், ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 இருந்து 11:30 வரை, பிறகு 12:30 இருந்து 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 இருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி தசமி மதியம் 12:32 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி மாலை 3:05 வரை. யமகண்டம் யோகம் சித்த மரண யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் என்ன? இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மச்சம் வடு தோஷம் நீங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் பிறப்பின் பொழுது நவகிரகம் ஆட்சி உச்சம் நட்பு பெற்றிருந்தாலும் லக்னம் நல்ல முறையில் அமைய பெற்றாலும் அவர்களுடைய உடல் கூறுகளில் மாறுபட்ட வடுகள் மச்சம் இருக்குமானால் நல்ல வாழ்க்கை வாழ முடியாது. அது என்னவென்றால், ஒரு பெண்ணின் இடது காதுக்கு பின்னால் மச்சத்துடன் பிறந்திருந்தால் அந்த பெண் திருமணமான பின்பு தனக்கு பிறக்கும் குழந்தைகளை அவளே கொள்வார். வாழ்நாள் முழுவதும் இறந்துண்டு வாழ்வார். ஆண் பெண் இருவர் மூக்கிலே நடுப்பகுதியிலே மச்சத்துடன் பிறந்திருந்தால் அவர்களை நம்பக்கூடாது. எதற்கும் அஞ்சாமல் கொலைபாதகங்களை செய்வார். 20 வயது நிரம்பிய ஒரு ஆண் பிள்ளையின் இடக்கை மணிக்கட்டிலே ஒரு முடி மட்டும் நரைத்து விடுமானால் அவர் 30 வயதுக்குள் அகால மரணம் அடைவார். ஒரு ஆணின் பிறப்பின் பொழுது வலது காதுக்கு பின்னால் மச்சம் இருந்தால் அல்லது 2 அங்குலத்துக்கு கீழே மச்சம் இருந்தாலும் அந்த ஜாதகர் 40 வயதை மேல் பிச்சை எடுத்து வாழ்வார். ஒரு பெண்ணின் வலக்காயில் உள்ள பெருங்க விரலுக்கும் அடுத்த விரல் நீண்டிருந்தால் அந்த பெண் பிறந்த இடத்தில் புகுந்த இடத்தில் சுபிட்சமாய் வாழ்வார். பெரு விரலுக்கு அடுத்த விரல் குட்டையாய் இருந்தால் கஷ்டத்தோடு வாழ்வார். இப்படிப்பட்ட வகையிலே உள்ள ஆண் பெண் இருவரும் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக சுபிட்சமாய் வாழலாம். முதலாவது பரிகாரம், அவர் பிறந்த கிழமை வரும் தினத்தன்று பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கொடுத்து வந்தார் மச்சம் மற்றும் வடுக்களில் உள்ள தோஷம் விலகும். வாழ்நாள் முழுவதும் இதை செய்ய வேண்டும். பிறந்த கிழமை தெரியாதவர்கள் பௌர்ணமி தினத்தன்று பசுமாட்டிற்கு 9 வாழைப்பழங்களை கொடுத்து வந்தால் மச்சம் மற்றும் வடுகளுக்கு உரிய தோஷம் நீங்கும். சுபிட்சமான வாழ்க்கை வாழலாம். இரண்டாவது பரிகாரம், இப்பொழுது இந்த பதிவிலே சொன்னபடி குழந்தைகள் பிறந்திருந்தால் அவர்களை குலதெய்வத்திற்கு எழுதி வைத்துவிட்டு வளர்த்தால் கல்வியில் மேம்பாடான நிலையை பெற்று நல்ல வாழ்க்கையை வாழ்வார்கள்.
இப்படிப்பட்ட பதிவுகள் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 10வது பாகம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். லக்ன வாரியாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். விரிவான விளக்கங்களை பெற்றுக்கொண்டே வருகிறோம். இன்றைய தினம் விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் இடம் rishabam. அந்த ரிஷபத்திலே இந்த விருச்சக லக்னத்துக்கு உரிய சூரியன் வீற்றிருந்தார். தியேட்டர், திரைப்பட தயாரிப்பு, தொலைக்காட்சி, பெண்களை கவரக்கூடிய தொழில், ரயில்வே வாகனம், இன்டீரியர் டெக்கரேஷன், வங்கி, ஐஸ்கிரீம் மாவாட்டுதல், கிரைண்டர் தயாரிப்பு. மனைவிக்கு கணவனால் ஆதாயம், ஏனென்றால் 10ஆம் அதிபர் இங்கே நிற்பதால். 8வது இடம் என்று சொல்லப்பட்ட mithunam த்திலே விருச்சக லக்னத்துக்கு உரிய 10ஆம் அதிபர் சூரியன் வீற்றிருந்தார். சொந்த தொழில் கூடாது. ஆசிரியர், கார்பெண்டர், ஓவியர், டைலரிங், கணக்கு எழுதுதல். 9வது இடம் என்று சொல்லப்படுகின்ற விருச்சக லக்கணத்திற்கு கடகத்திலே 10க்குரியவர் சூரியன் அங்கே வீற்றிருந்தால் அரசு தரப்பில் உயர் பதவியை பெற்றிருப்பீர்கள். அமைச்சர்கள், சீஃப் செக்ரட்டரி, டெப்டி செக்ரட்டரி இது போன்ற உயர் பதவிகளில் வர முடியும். ஏற்றுமதி, மின் வளத்தை, அயல் நாட்டு தூதரகம். 10வது இடம் என்று சொல்லப்படுகின்ற simmam த்திலே 10க்கு உரியவர் விருச்சக லக்னத்திற்கு அந்த சூரியன் அவருடைய சொந்த வீட்டிலே அமர்ந்திருந்தார். சொந்த தொழில் செய்பவர்களாக இருப்பார்கள். கேஸ் சிலிண்டர், ஆஸ்பிட்டாஸ் கூரை, குளிர்பானம், குளிர்சாதன பெட்டி, நெருப்பு சம்பந்தப்பட்ட எந்த தொழிலையும் செய்ய முடியும். மின் நிலையம், மின் வாரியம் போன்ற அரசு துறையில் உயர் பதவியில் இருக்க முடியும். அரசியல்வாதிகளாகவும் அமைச்சர்களாகவும் கூட இருக்கலாம். 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற kanni விருச்சக லக்னத்தை சார்ந்த அந்த 10க்கு உரியவர் சூரியன் வீற்றிருந்தால் எந்த தொழிலை செய்தாலும் லாபகரமாய் இருக்கும். ஜோதிடம், கணக்கு எழுதுதல், வங்கி. 12 என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே, அதாவது துலாமிலே விருச்சக லக்னத்துக்கு 10க்குரியவர் சூரியன் வீற்றிருந்து நீச்ச நிலை பெற்றிருந்தார். கலை தொழில், திரைப்படம், பெண்களை கவரக்கூடிய துறை, கம்ப்யூட்டர் தொழிலே இருக்க முடியும். ஆனால் எந்த தொழிலையும் செய்யக்கூடாது. ஏனென்றால் 10க்குரியவர் சூரியன் விருச்சக லக்னத்திற்கு அவர் இங்கே நீச்சம் பெறுகிறார். ஆனால் முழு பலனை எதிர்பார்க்க முடியாது. சொந்த தொழில், அடிமை தொழில் என்றாலும் நிறைய விரயமா. சூரியன் பலம் பெற்றிருந்தால் மட்டும் அந்த தசாவிலே நல்ல பலன்களை கிடைக்கும். இல்லை என்றால் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. நாளைய தினம் dhanusu லக்னத்திற்கு 10க்குரிய புதன் எங்கு இருந்தால் என்னென்ன தொழில்கள் அமையும் என்பதை விரிவாகும் விளக்கமாகும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜனவரி மாதத்திலே நடக்கும் இரட்டை புதன் பெயர்ச்சியால் பணக்காரர்களாக மாறப்போகும் மூன்று ராசிக்காரர்கள் இவர்கள்தான். ஜனவரி மாதத்திலே நடக்கும் இரட்டை புதன் பெயர்ச்சி எந்த மூன்று ராசிக்காரர்கள் பணக்காரராக மாறப்போகிறார்? புத்தி கூர்மை மற்றும் நுண் அறிவு இவற்றின் பிரதிநிதியாக இருப்பவர் புதன். வணிகத்தின் கிரகமாகவும் இவர் கருதப்படுகிறார். ஒவ்வொரு ராசிக்கும் மாறும் பொழுது அது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த இயக்கங்கள் ஒவ்வொரு ராசியிலும் தனித்துவமான தாக்கத்தை ஏற்படுத்தும். புதனின் ராசி மாற்றம் சிலருக்கு வெற்றிக்கு வாய்ப்புகளை வழங்குகிறது, சிலருக்கு தடங்களை வழங்குகிறது. புதன் ஜனவரி மாதத்தில் 2 முறை சஞ்சாரம் செய்கின்றார். முதலிலே dhanusu ராசியிலும் மாத இறுதியிலே மகர ராசியிலும் பெயர்ச்சடைகின்றார். சனி பகவானால் ஆளப்படும் மகர ராசிக்கு போக்குவரத்து இதில் மிக முக்கியமானது. ஏனெனில் சில ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரத்தையும் வெற்றியையும் தருகிறது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி 24 மாலை 5:26க்கு புதன் மகர ராசியிலே நுழைகின்றார். புதனின் இந்த பெயர்ச்சி பணக்காரராக மாற்றும் அதிர்ஷ்டம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசியின் 9வது வீட்டிலே புதன் சஞ்சாரம் அவர்களுக்கு பல வாய்ப்புகளை அளிக்கப் போகிறது. அவர்களின் முயற்சி அனைத்தும் அவர்களுக்கு வெற்றியை தரும் மற்றும் கணிசமான லாபத்தை தரும். இந்த காலகட்டத்தில் எழுத்து மற்றும் கற்பித்தல் துறையில் இருப்பவர்கள் அசாதாரணமான முன்னேற்றம் அடைவார்கள். வேலை தொடர்பான பயணங்கள் லாபகரமாய் இருக்கலாம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் சாதனையை பற்றி பெருமிதம் கொள்வார்கள். புதனின் பெயர்ச்சியால் சிலர் அவர்களின் உறவுகளை வலுப்படுத்துகிறது. உடன் பிறந்தவர்களுக்கான உறவு வலுப்படும். புதனின் ஆசீர்வாதம் உங்கள் சாதனைக்கான பாதனையை பலப்படுத்துகிறது. உங்கள் இலக்குகளை அடையவும் தனிப்பட்ட முறையில் தொழில் முறை மேம்பாட்டை தொடரவும் இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அடுத்தது kadagam. ஏழாவது வீட்டிலே புதன் அமைவது கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் மற்றும் வாய்ப்புகளை அதிகரிப்பதை குறிக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை இணக்கமான காலத்தை ஏற்படுத்தக்கூடும். நீண்ட காலமாய் தடைபட்டிருந்த திட்டங்கள் வெற்றிகரமாய் முடிவடையும்.
மேலும் வெளிநாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் வாய்ப்புகள் உருவாகலாம். உங்கள் லக்கணத்திலே புதன் இருப்பதால் உங்களுடைய ஆளுமை வசீகரத்துடன் நம்பிக்கையுடனும் பிரகாசிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் வலுவாக என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நேர்மறையான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் திருப்தியை ஏற்படுத்தும். இந்த தருணத்திலே தனிப்பட்ட வளர்ச்சி, வெற்றி மற்றும் மாற்றத்திற்கான நேரம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மகர ராசிக்கு புதனுடைய பெயர்ச்சி அபீரிதமான பலன்களை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதன் உச்ச வீட்டில் நுழைவதால் இந்த புதன் பெயர்ச்சி 2025 உங்கள் அதிர்ஷ்டத்தையும் புத்திசாலிதனத்தையும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் பல பிரச்சனைகள் தீர்ந்து வெற்றிக்கு வழிவகுக்கும். தொழில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது தனிப்பட்ட நிறைவு என எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாய் அமையும். அரசு பரீட்சைகளுக்கு படிப்பவர்கள் இந்த காலகட்டத்திலே நல்ல பலன்களை பெறலாம். உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். உறுதியான முடிவு எடுப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் இலக்குகளை அடையலாம் மற்றும் நீண்ட காலம் வெற்றிக்கான அடித்தளத்தை அமைக்கலாம். இது ஒரு புதிய தொடக்கங்களை வரவேற்க மற்றும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவதற்கு சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் ஜனவரி மாதம் 2025க்கு உண்டான பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. இது 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே இது கொடுக்கப்படுகிறது. இதை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே நீங்கள் நகர்ந்து உங்கள் வெற்றிக்கனியை நீங்கள் பறிக்கலாம். இப்பொழுது கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். கொஞ்சம் சிக்கனமாய் இருக்க பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், பொறுப்பு தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். கொஞ்சம் சிக்கனமாய் இருக்க பாருங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களும் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், பொறுப்பு தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்டான இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமை வெளிப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படும். மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் மனசு காயப்படும்படி பேசாதீர்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படும். மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அடுத்தவர் மனசு காயப்படும்படி பேசாதில் யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். யாருக்கும் யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு யாரையும் யாருக்காகவும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சிலர் உங்களை பற்றி தவறாக பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்றவர்கள் குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்பது தாமதமாய் முடியும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியதற்கும் சிலர் உங்களை பற்றி தவறாக பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்பது தாமதமாய் முடியும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு, மகாலட்சுமியினுடைய காயத்ரி உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திடீரென்று நம்பிக்கைகள் குறையும். முடிந்தவரையில் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய பணிவோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திடீரென்று நம்பிக்கைகள் குறை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பணிப்போர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவருக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். அனுஜ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்த உதவி செய்வார். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் அதிக நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும்.
கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிக நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகைகள் ஈடுபடும் சமயத்தில் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிடிவாதமாக பிள்ளைகளிடம் இருப்பீர்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கிலே அலட்சியம் வேண்டாம். சிலர் வியாபாரத்தில் சிறு முதலீடுகளை செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடும். கூட்டாளிகளுடன் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வீர்கள். சிலர் பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே அலட்சியம் வேண்டாம். சிலர் வியாபாரத்தில் சிறு முதலீடுகளை செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடும். கூட்டாளிகளுடன் பிரச்சனைகளை பேசி தீர்த்துக் கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான புதிய கடன்கள் ஏற்படலாம். சிலருக்கு சகோதர வகையில் உதவிகள் உண்டு. சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே உறவினர்கள் மதிப்பார்கள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு கிட்டும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான புதிய கடன்கள் ஏற்படலாம். சிலருக்கு சகோதர வகையில் உதவிகள் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே உறவினர்கள் மதிப்பார்கள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். அலைச்சல் இருந்தாலுமே உங்களுடைய முயற்சி வீண் போகாது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் போது கூடுதல் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். அலைச்சல் இருந்தாலுமே உங்களுடைய முயற்சி வீண் போகாது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.